எதுவுமே இல்ல. தீர்மானத்தில் இல்லாததை நீங்க வாசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. எதுக்காக வாசிக்கிறாரு? அவரை வந்து எதுக்காக பண்றீங்க?
இரவோடு இரவாக கொண்டு
இல்ல, மோசடி பண்ணது யாரு? ராகுல் காந்தி தான் மோசடி பண்ணியிருக்காரு.
மக்களின்
ஆட்டை போட்டது ராகுல் காந்தி.
அதுக்கப்புறம்
தீர்மானத்தை பேசுறேன்னு சொன்னா நீங்க ராகுல் காந்தி வந்து மோசடி பண்ணதை பத்தி பேசிட்டு இருக்காரு.
வக்ஃப் சொத்தை பறிமுதல் செய்யும் நோக்கில் இரவோடு இரவாக கொண்டு வந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து இந்தியாவிலேயே தமிழக முதல்வர் மட்டும்தான்.
வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, இந்த தீர்மானத்தின் மீது நான் எதிர்ப்பு தெரிவிக்கின்றேன். இந்த தீர்மானம் தேவையில்லாத தீர்மானம், ஏற்கக்கூடிய தீர்மானம் இல்ல. இது வன்மையாக நான் கண்டிக்கிறேன். மோசடி செய்தது காங்கிரஸ் கட்சி தான். தேவையில்லாத தீர்மானத்தை வாசிக்கிறதுக்கு ஏற்றுக்க கூடாது, நீங்க அனுமதிக்க கூடாது. அப்படின்னா நான் 5 தீர்மானத்தை கொண்டு வர்றேன். நான் 5 தீர்மானத்தை கொண்டு வர்றேன். அது எதுக்கு நீங்க ஏத்துக்க? அதை விட்டு தேவையில்லாம பேசக்கூடாது.
மண்டல தலைவர் மனம் பேசாதீங்க. கண்டன தீர்மானத்தை கடைசியா வச்சுக்கோங்க. நீங்க அவசரப்பட்ட போதுக்கும் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய தீர்மானத்தை நீங்க சொல்லணும். உங்களுக்கு அப்புறமே கடைசியா பேசுங்க. உங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுக்கும். நீங்க
எதுவுமே இல்ல. தீர்மானத்தில் இல்லாததை நீங்க வாசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. எதுக்காக வாசிக்கிறாரு? அவரை வந்து எதுக்காக பண்றீங்க?
இரவோடு இரவாக
இல்ல, மோசடி பண்ணது யாரு? ராகுல் காந்தி தான் மோசடி பண்ணியிருக்காரு.
மக்களின்
ஆட்டை போட்டது ராகுல் காந்தி.
அதுக்கப்புறம்
தீர்மானத்தை பேசுறேன்னு சொன்னா நீங்க ராகுல் காந்தி வந்து மோசடி பண்ணதை பத்தி பேசிட்டு இருக்காரு.
வக்ஃப் சொத்தை பறிமுதல் செய்யும் நோக்கில் இரவோடு இரவாக கொண்டு வந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து இந்தியாவிலேயே தமிழக முதல்வர் மட்டும்தான்.
வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, இந்த தீர்மானத்தின் மீது நான் எதிர்ப்பு தெரிவிக்கின்றேன். இந்த தீர்மானம் தேவையில்லாத தீர்மானம், ஏற்கக்கூடிய தீர்மானம் இல்ல. இது வன்மையாக நான் கண்டிக்கிறேன். மோசடி செய்தது காங்கிரஸ் கட்சி தான். தேவையில்லாத தீர்மானத்தை வாசிக்கிறதுக்கு ஏற்றுக்க கூடாது, நீங்க அனுமதிக்க கூடாது. அப்படின்னா நான் 5 தீர்மானத்தை கொண்டு வர்றேன். நான் 5 தீர்மானத்தை கொண்டு வர்றேன். அது எதுக்கு நீங்க ஏத்துக்க? அதை விட்டு தேவையில்லாம பேசக்கூடாது.
மண்டல தலைவர் மனம் பேசாதீங்க. கண்டன தீர்மானத்தை கடைசியா வச்சுக்கோங்க. நீங்க அவசரப்பட்ட போதுக்கும் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய தீர்மானத்தை நீங்க சொல்லணும். உங்களுக்கு அப்புறமே கடைசியா பேசுங்க. உங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுக்கும். நீங்க.